உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்தவர் கவின் செல்வ கணேஷ். இவர் ஒரு மென்பொறியாளர். கிட்டத்தட்ட 1.5 லட்சத்திற்கும் மேல் சம்பளம் வாங்கும் இந்த மென்பொறியாளர் சுபாஷினி என்ற பெண்ணை, மாற்று சமூக பெண்ணை காதலித்து வந்ததாக கூறப்பட்டுள்ள நிலையில், காதலித்த பெண்ணின் சகோதரர் சுர்ஜித் தம்பி செல்வ கணேஷ் அவர்களை படுகொலை செய்துவிட்டார். இதனை அறிந்த அனைத்து சமூக உறவுகளும் இந்த தம்பி செல்வ கணேஷ், கவின் செல்வ கணேஷ் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு உடலை வாங்கிய அவரது பெற்றோர் தனது சொந்த ஊரான ஆறுமுகமங்கலத்தில் தம்பி அவர்களுடைய அந்த உடலை இறுதி மரியாதை செய்தனர். இந்த சூழ்நிலையில் தமிழக தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் அமைப்பின் தலைவர் மள்ளர் சுவாமிநாதன் அவர்கள் தனது அமைப்பின் உறுப்பினர்களோடு நேரடியாக சென்று கவின் செல்வ கணேஷ் அவர்களுடைய பெற்றோருக்கு நேரில் ஆறுதல் கூறிய காட்சி இதோ. கவின் செல்வ கணேஷ் அவருடைய பெற்றோரிடம் நேரில் ஆறுதல் கூறிய திரு மள்ளர் சுவாமிநாதன் அவர்கள், தம்பி செல்வ கணேஷின் ஆத்மா சாந்தியடைய எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம் என்றும், மேலும் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் தங்களை கண்டிப்பாக சந்திக்கலாம் என்றும், எதற்கும் கலங்க வேண்டாம், அவர் நம்மோடு தான் இருக்கிறார் என்றும் அப்போது அவர் தெரிவித்தார். மரியாதைக்குரிய மள்ளர் சாமிநாதன் அவர்களுடன் தமிழக தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை அமைப்பின் நிர்வாகிகள் பலரும், குறிப்பாக சமூக ஆர்வலர் அறிவுத்திறன் உட்பட மல்லத்திகளும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தம்பி செல்வ கணேஷ் அவர்களுடைய பெற்றோருக்கு ஆறுதல் கூறி அங்கிருந்து விடைபெற்றனர். நன்றி. இவன் DKV Rajas. மீண்டும் மற்றொரு காணொளியில்.
ஃபஸ்ட் நாள்லேருந்து இங்கே இருக்கோங்க. பார்த்துட்டே தான் இருந்தோம். எந்த இதுலேயுமே
அதாவது ப்ரைவேட் கேஸ் ஒரு ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா இவங்க என்னென்ன இதெல்லாம் காட்டாமல் வச்சுருக்காங்க, அவ்வளோ பழி வரும்.
பண்ணியாச்சு,
நான் லாயர்ட்டு நானும் அன்றைக்கி பேசினேன். பாடி வந்திருந்தாங்களா, அப்போ ஜெயக்குமார் நாங்களும் ஒரே காரில் தான் வந்தோம். உங்கள் காரில் பின்னாடி வந்தோம். அப்போ எல்லாரும் பேசிட்டு அதனால இந்த அதை வந்து ரொம்ப ப்ரைவேட் கேஸ் பண்ணி வச்சுட்டேன், ஃபைல் பண்ணி வச்சுருந்தேன் டேரக்ஷன் வந்து ஆனால் அப்படின்னா எல்லாரும்.
அந்த இதே அதில் தானே போயிருக்கு. என்னமோ உதவி பண்ணியிருக்காங்க.
நம்ம மட்டும் பண்ணலையா, பேக்ரவுண்ட்
200 தாங்க.
அவங்கெல்லாம் வந்து வெளியேற்றி தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. நீங்கள் பேசும்போது அவன் மச்சான் கொடுத்தான்னு சொல்லி இல்லை, அன்னைக்கு மட்டும் கூப்பிட்டு ஏமாத்தினாங்க.
எதுவும் நினைக்காதீங்க. ஏதோ கடவுள் அந்த பிள்ளைய
அன்னைக்கே அவங்க அதை தான் சொன்னாங்க.
அவ என்ன சொன்னாங்க தெரியும்? நான்
வந்து அவளை கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணலைன்னா நம்ம ஆம்பளை
சவுண்ட்.
சரி.